நாம வணங்குற குலசாமி யாரை தொடும்? எல்லாத்தையும் தொற்றாதுங்க. தெய்வம் எல்லா தேகத்தையும் தொற்றாது. அப்படி தொடுற தேகம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதா இன்னைக்கு நான் அறிஞ்சதை அறிவு நண்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். தன்னை பற்றி சிந்திக்காம தனக்கு என்ன கிடைக்கும், நமக்கு என்ன விளைவுகள் வரும், நாம் எப்படி கஷ்டப்பட போகிறோம் அப்படின்னு எதை பற்றியுமே கவலைப்படாமல் நம்மளை காக்கிற சாமி இருக்குன்னு நம்புகிற சாமியை உயிருக்கு உயிராக நேசிச்சு அந்த தெய்வத்தின் மேலே முழுமையான நம்பிக்கை வைக்கிறாங்கல்ல, அவங்கள தொடும். அது என்னங்க தொடுறதுன்னா என்ன அப்படின்னா, சாமி அவங்க மேலே வர்றது. சாமி ஒருத்தர் மேலே வருது, ஒரு தெய்வ சக்தி ஒரு மனுஷன் மேலே வருது அப்படின்னா சாதாரண காரியம் அல்ல. எப்படி இருந்தா தெய்வமே இந்த தேகத்தை தொடணும்னு ஆசைப்படும். அப்ப அந்த தேகம், அந்த மேன்மக்கள் எப்படிப்பட்டவங்க? எப்படிப்பட்டவங்க? யதார்த்தமா கண்ணுல பார்க்கிறத, காதுல கேட்கிறத, நடக்கிறத சொல்லுவோமே. ஏன் மனுஷன் மேல அந்த மனுஷன் தெய்வத்தை சுமக்கிற அந்த பாக்கியசாலியா எப்படி மாற்றப்படுகிறான், அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, நான் சொல்ற ஒவ்வொரு காரணங்களும் அது போன்ற அந்த மனிதர்களுக்கு, மேன் மக்களுக்கு, அந்த சாமியாடி ஒரு மக்களுக்கு பொருந்தும். சரிங்க, என்னென்ன அப்படின்னா, எல்லாரும் சொல்றாங்கப்பா சாமி இல்லை, சாமி இல்லை, சாமி பாதுகாக்கல, சாமி காக்கல, சாமி வீட்டுக்கு வரல, சாமி பேசல, எல்லாரும் சொல்றாங்க. ஏன் நான் பெத்த பிள்ளையும் சொல்லுது, கட்டிய மனைவியும் சொல்லுது, என்ன பெத்த தாயுமே சொல்லுது. ஆனா நான் ஏத்துக்கல. நான் அதை பரிபூரணமா நான் அதை மறுக்கிறேன். ஏன் அப்படின்னா, என் சாமி என்னைய விட்டா வேற எங்கப்பா போகும்? என் தெய்வம் இந்த கும்பு இந்த மக்களுக்கு கொடுத்த சத்திய வாக்க தவறுமா? இந்த தெய்வம் என்னைய இப்ப வரைக்கும் காத்து வந்தது இனிமேலு காக்காம போயிருமா? யாரு சொன்னாலும் பரவாயில்ல, என் சாமி இருக்குன்னு முழுமையா நம்புறேன், என்னைய பாதுகாக்கும்னு முழுமையா நான் காத்து நிக்கிறேன்னு சொல்ற மக்கள் இருக்காங்கல்ல, அதுதான் முதல் தகுதி, முதல் குணாதிசயம். யாருக்கு யாரை தொடுன்னு சொல்றேன்ல, அவங்களுக்கு இருக்கிற முதல் குணாதிசயம். சரிங்க, வேற என்ன அப்படின்னா, என் சாமிக்கு நான் உண்மையா இல்லப்பா, என் சாமிக்கு நான் உண்மையா இல்லைங்கிறதுனால என்னால என் சாமி பாதிக்கப்பட்ட கூடாது, எல்லாரையும் காத்து நிற்கிற தெய்வ சக்தி என்னால கலங்கப்பற்ற கூடாது. நான் சரியா இல்லை, நான் சரியா இருக்கிற வரைக்கும் நான் அதை நெருங்க மாட்டேன். என் தெய்வத்துக்கு, அந்த எல்லைக்கு, என்னுடைய குலமக்களுக்கு, அந்த சக்திக்கு நான் ஒரு களங்கம் ஏற்படுத்திட மாட்டேன், அதுக்கு ஒரு நான் காரணமா இருக்க மாட்டேன்னு யாரெல்லாம் அந்த தெய்வத்துக்கு உண்மையாக இல்லாம இருக்கிறாங்களோ அந்த மக்க அந்த சாமியை விட்டு விலகி நிற்பாங்க. அது எப்படிங்க அப்படின்னா, ஒரு சில பேருக்கு சூழ்நிலைகள் காரணமா இருக்கும், குடும்பம், அதே சமயம் மனநிலை, அதே சமயம் ஒரு சில தவறான ஒரு சில நினைவுகள் என்ன பண்ணும் அப்படின்னா அவர்களை அந்த தெய்வத்தை நெருங்க விடாது. அப்ப அவங்க என்ன பண்ணுவாங்க, ஒரு முடிவு எடுப்பாங்க. நான் இப்படி கலங்கப்பட்டு நிக்கிறேன், சரியா இல்லை, சரியா என்னுடைய எண்ணம் இல்லை, சிந்தனை இல்லை, என்னுடைய பழக்க வழக்கம் இல்லை, என்னுடைய சூழ்நிலை இல்லை, என்னுடைய குடும்ப நிலைகள்லாம் இல்லை, இப்படி சரியில்லாம நான் இருந்து உன்னை வந்து உன் பக்கத்துல வந்து உன்னைய நான் கட்டி அணைச்சா என்கிட்ட இருக்கிற அந்த எதிர்மறை எண்ண சக்திகள் உன்னைய பாதிச்சிரும், உன்னைய கலங்கடிச்சிரும்னு தெய்வத்துக்கு மேல சிந்திக்கிற பெருமக்கள், மேன்மையான பெருமக்கள், அவங்க கிட்ட இருக்கிற ரெண்டாவது குணாதிசயம் இதுதான். சாமியை விட்டே பிரிஞ்சு நிக்கிறது. சாமியை விட்டு பிரிஞ்சு நின்னா பாதிப்பு வருமேப்பா, அந்த தெய்வம் நம்மளை பாதுகாக்காதே, அந்த தெய்வத்தோட அருள் பார்வை கிடைக்காதே, கஷ்டப்படுவோமே. கஷ்டப்பட்டாலும் பரவாயில்ல, எனக்கு எவ்வளவு வேதனைகள் எவ்வளவு சித்திரவதைகள் கிடைத்தாலும் பரவாயில்லை, ஆனா இந்த ஒரு நிலையில என்னுடைய தெய்வத்தை நான் கலங்கடிக்க மாட்டேன், நான் ஒதுங்கி நிற்பேன் அப்படின்னு நிக்கிற பெருமக்கள் தான் அவர்களுடைய குணாதிசயங்கள் தான் ரெண்டு. சரிங்க, மூணாவது என்ன தெரியுமா? எல்லாரையும் ஒரே மாதிரி நினைச்சனப்பா, எல்லாத்தையும் நான் ஒரே மாதிரி நினைச்சேன், ஆனா யாருமே ஒரே மாதிரி இல்லைன்னு எல்லாமே காட்டி கொடுத்துட்டாங்க. எல்லாரும் வேணும்னு நினைச்சேன், ஆனா எல்லாரும் சேர்ந்து என்னைய வேணாம்னு சொல்லிட்டாங்க. ஆனா பரவாயில்ல, காலத்துக்கு என்னைய அவங்க வேணாம்னு சொன்னாலும் அவங்க எங்க இருந்தாலும் நல்லா இருக்கணும் அப்படின்னு இருக்கிற குணம்தான் மூணாவது குணம். சாமி தொடுற குணம், சாமி வர்ற குணம். சாமி சாதாரணமா வந்துடாதுங்க, வட்டி கட்டும், பரிசோதிக்கும், பல கஷ்டங்களையும் பல சிக்கலான நிலைகளையும் பல உளவியல் மாற்றங்களையும் இது எல்லாத்தையும் பரிசோதிச்சு இதுலெல்லாம் தாங்கி என் பிள்ளை நிக்குமா, இந்த வாகனம் நிக்குமா அப்படிங்கிற முடிவு எடுத்ததுக்கு அப்புறம் தான் அந்த வாகனத்தை அந்த சாமி தொடும். சாதாரண காரியம் அல்ல. மனிதர்கள் மேல் குலதெய்வம் வருவது சாதாரண காரியம் அல்ல.
சரிங்க, இது ரெண்டு. வேற யாரை தொடும்? வேற யாரும் அந்த சாமி தொடும்? வேற யார் மேல வரும்? வேற யார் மேல அந்த சாமி இறங்கும் அப்படின்னா, எனக்கு ஒரு ஆபத்து, நிறைய ஆசைகளோட எதிர்பார்ப்போட போனேன், எதுவுமே எனக்கு கிடைக்கலப்பா, ஆசைகள் கிடைக்கல, என்னுடைய எதிர்பார்ப்புகள் எதுவுமே நிறைவேறல, இனி எப்படி நான் சாமிக்கு பக்கபலமா நிற்பேன்? நான் நிக்க மாட்டேனப்பா, எனக்கே ஒண்ணும் இல்லை, அப்புறம் நான் எப்படி அந்த சாமிக்கு வந்து நிக்க முடியும் அப்படின்னு விலகி போடுற மக்களுக்கு மத்தியில நான் ஒரு ஆசையில வந்தேனப்பா, என் மனசுக்குள்ள ஒரு ஆசை இருந்துச்சு, இந்த தெய்வம் என் மேல வரும்னு ஒரு நம்பிக்கையோட வந்தேன். ஆனா இந்த சாமி ஏன் என் மேல வரலன்னு தெரியல. இருந்தாலும் பரவாயில்ல, அந்த சாமி என் மேல வந்துதான் என்னை காக்கணும், என் குடும்பத்தை காக்கணும்னு இல்லை, அந்த தெய்வம் யாருகிட்ட எங்க இருந்தாலும் நல்லபடியா அந்த சக்தி குடிகொண்டு விளங்கணும் அப்படின்னு எவ்வளவு வேதனைப்பட்டாலும் அவமானங்கள் பட்டாலும் ஆசைகள் நிறைவேறாவிட்டாலும் அந்த சாமி மேல கோபப்படாம என் மேல வந்தாதான் நான் உன்னைய வணங்கணுமா, நீ வராம இருந்தாலும் உன்னைய கையில தூக்குறத தோல்ல தூக்குவனப்பா, தலையில தூக்கி செமப்பனப்பாங்கிற அந்த குணம் இருக்குல்ல, அதுதான் மூணாவது குணம், சாமி வர்ற குணம். சரிங்க, வேற என்ன குணம் அப்படின்னா, சாமி வந்து துடியா உச்சந்தலையில இருந்து உள்ளங்கால் வரைக்கும் நல்லா நின்னுச்சு, தக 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 தகன்னு நின்னுச்சு, நல்லா இருந்துச்சு. ஆனா இப்ப சாமி இருக்கா இல்லையானே தெரியல, உடம்புலயே வரமாட்டுது, உடம்புலயே வரமாட்டுது. ஏன் எதுக்குன்னு நானும் யோசிச்சு பார்த்துட்டேன். ஆனா அந்த சாமி ஏன் என் மேல வரலன்னு தெரியல. ஆனா ஏன் வரல அப்படிங்கிறதுக்கு நான் மனசுல ஏன் எனக்குள்ள இருக்கிற கஷ்டம், அந்த சாமி வராதுக்கு நான் ஒரு காரணமா இருந்துட்டேனா, இல்ல அந்த சாமிக்கு ஏதாவது ஒண்ணு ஆயிருச்சா, அந்த தெய்வம் பேசலையா, இல்ல அந்த தெய்வத்துக்கு ஒரு சிக்கலா, முழுமையான வந்த தெய்வம் இப்ப வர மறுத்து நிக்கிறதுக்கு காரணம் என்னன்னு அந்த தெய்வத்தை பத்தி சிந்திச்சு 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 அதை சரி பண்ண துடிக்கிற அந்த குணம் இருக்குல்ல, அதுதான் மூணாவது குணம். சரிங்க, வேற என்ன சாமி வரணும் என்னைய தொடணும் அப்படின்னா, எப்பா நான் எப்படி இருந்தா என்ன, எங்க அப்பா மேல வந்திருக்கு, என் தாத்தா மேல வந்திருக்கு, என் பாட்டன் பூட்டை மேல வந்திருக்குல்ல, அந்த சாமி என்கிட்ட வரணும்லையா, வரணும்ல, வரும்ல அப்படின்னு இல்லாம எங்க அப்பா மேல வந்த சாமியை சுமக்கிற அந்த பண்பு அந்த தகுதி எனக்கு இல்லையப்பா, எங்க அப்பா இருந்த மாதிரி நான் இல்லை, நான் சரியா இருக்கேன்னு அந்த சாமிக்கு தெரிஞ்சா என் மேல வரட்டும், இல்லைன்னா நல்ல தேகத்தை நல்ல வாகனத்தை மேல பரிபூரணமா வரட்டும்னு நினைக்கிற அந்த குணம் இருக்குல்ல, நாலாவது குணம். சரிங்க, அஞ்சாவது குணம் என்ன? சாமி வந்தா என்னப்பா தேவையானது மாலை, மரியாதை, கௌரவம், நல்லா எல்லா மக்களும் நல்லா ஓடி வந்து அருள் வாக்கு கேட்கறது, எல்லா மக்களும் நல்லா நம்ம கிட்ட பேசுறது, நம்மளை அழகா நம்மளை வரவேற்கிறது, இது எல்லாமே கண்கூட பார்க்குறோம். ஆனா நம்ம மேல சாமி வந்திருக்கு, ஆனா இது எதுவுமே நமக்கு நடக்கலையே அப்படின்னு அதை பத்தி கலங்காம, அதை பத்தி வருத்தப்பட்டு நிக்காம, உண்மையான மக்களுக்கு இன்னும் அடையாளம் தெரியல போல, காலம் வரும், மாலையும் மரியாதையும் எனக்கு கிடைக்கலாட்டினாலும் என் மேல இருக்கிற சாமி கொடுக்கிற ஆச்சார விபூதி அவங்கள காத்து நிக்கும்னு அவங்களுக்கு ஒரு கால நம்பிக்கை வரும். அப்ப என்னைய தேடி எது கொடுத்தாலும் நான் ஏத்துக்க மாட்டேன். ஆனா மன நிறைய கவலையோட கண்ணீரோட வந்து நிக்கிறவங்களுக்கு நான் எதை பத்தியும் யோசிக்காம அவங்களுக்கு என் மேல வந்த சாமியை நினைச்சு ஆச்சார விபூதி கொடுத்து அவங்கள காத்து நிற்பேன்னு ஆசை பேராசைகளை ஒதுக்கி தள்ளிவிட்டு இருக்கிற அந்த குணம் அஞ்சாவது குணம். இந்த குணம்லாம் யாருக்கிட்ட இருந்தா சாமி தொடும், யாருக்கு சாமி வந்தா சாமி வர்ற பெருமக்கள் எல்லாரும் உண்மையான பெருமக்கள், சத்தியமான பெருமக்கள் எல்லாரும் இப்படித்தான் இருப்பாங்க. எழுதி வச்சுக்கோங்க, சத்தியமான உண்மை. சாதாரணமான மனுஷன் இது போன்ற மேன்மையான குணங்கள், எண்ணங்கள், சிந்தனைகள், செயல்கள் இல்லாத மனுஷன் உண்மையாக தெய்வத்தை ஆட முடியாது. அது போலியா இருக்கலாம், பொய்யா இருக்கலாம். ஆனா உண்மையான தெய்வம் வந்துச்சுன்னா இப்ப நான் சொன்ன எல்லா குணங்களும் அவங்களுக்கு பொருந்தும். சரிங்க, வேற என்ன குணம் அப்படின்னா, என் சாமிக்கு நான் என்னப்பா அள்ளி கொடுக்கணுமா, நான் கிள்ளி கொடுக்கணுமா? எதுக்கப்பா கிள்ளி கொடுக்கறதுக்கு பதிலாக அள்ளி கொடுத்துட்டு போறேன், என்கிட்ட இருந்தா நான் செஞ்சுட்டு போறேன், இல்லை அப்படின்னா என்னால முடிஞ்சதை ஒரு சூடத்தை கூட பொருத்தி நான் சாமியை கும்பிட்டு வந்துடுறேன் அப்படின்னு தன்னுடைய பொருளாதாரம் தாம் அள்ளி போட்டா நமக்கு நம்மளுடைய வசதி குறைஞ்சிருமோ, நாம அள்ளி இறைச்சோம் அப்படின்னா நம்மளை நாலு பேர் ஒரு மாதிரியா நம்மளை சித்தரிச்சிருவாங்களோ அப்படின்னு எதை பத்தியுமே சிந்திக்காம 10 ரூபா இருந்தாலும் அந்த 10 ரூபாயை கொடுத்ததே அந்த சாமி தாண்டான்னு அந்த 10 ரூபாயில 7 ரூபாயை போட்டு 3 ரூபாயில் திரும்பி வீட்டுக்கு வர்ற குணம் இருக்குல்ல, இதுதான் ஆறாவது குணம். சரிங்க, ஏழாவது குணம் என்ன? சாமி என் மேல வரணும். அப்ப எனக்குள்ள இருக்கிற ஏழாவது குணம் என்ன அப்படின்னா, சாமி வந்த கணத்துல இருந்து நிறைய பில்லி சூனியம் செய்வினை ஏவல் அடிச்சு எழ விட மாட்டுதப்பா. தெய்வம் நிக்குது, மேல நிக்குது, ஆனா இருந்தாலும் இதனால நான் ரொம்ப பாதிக்கப்படுறேன், குடும்பம் பாதிக்குது, மனசளவு பாதிக்கப்படுது. எதுக்கப்பா இந்த சாமியை கும்பிடணும், ஏன் கும்பிடணும், ஏன் வணங்கணும்? போன வந்ததுனால தானே எனக்கு இவ்வளவு வினைகள் வருது, இது எனக்கு வேணாம், அந்த சாமி நான் போகவே மாட்டேன், சாமியவே கும்பிட மாட்டேன்னு இல்லாம உயிரே போனாலும் என் உடல்ல இருக்கிற தெய்வம் ஒரு காலமும் விட்டு கொடுக்க மாட்டேன். என் தெய்வம் எனக்கு தெம்பையும் திராணியையும் கொடுக்கும். எனக்கே இந்த வழி எப்படின்னா என்னுடைய தெய்வங்கள் சந்திக்கும் எவ்வளவு பிரச்சனைகள் என்ன, அதை எப்படி சரி செய்யறது அப்படின்னு தெய்வத்தை பத்தி சிந்திக்கிற பெருமக்கள் இருக்காங்கல்ல, அந்த குணம்தான் ஏழாவது குணம். சரிங்க, எட்டாவது குணம் என்ன? எல்லாரும் நினைக்கிறாங்க, ஏப்பா இவருக்கு என்னப்பா, அவரு மனசுல ஆயிரத்தை வச்சு வந்து நிக்கிறாரு, நமக்கு ஒண்ணும் இல்லையப்பா அப்படின்னு எல்லாரும் நினைச்சாலும் உண்மையான தெய்வத்தை சுமக்கிற சாமியாடிகள் எதையுமே எதிர்பார்க்காம தன்னை எப்படி கற்களை சொற்களால் எரியிற மாதிரி, சொற்க சொல்ற சொல்லு கல்லு வந்து எரிஞ்ச மாதிரி இருக்கும் அப்படி பேசுற அந்த மக்களை கூட, அந்த மக்களுக்காகவும் அந்த தெய்வத்திட்ட, ஐயா ஓம் பிள்ளை நீ எனக்குள்ள இருக்க, ஆனா உன் பிள்ளை தானையா உன்னைய பேசியிருக்கு என்னைய பேசியிருக்கு, நான் கோவிச்சா உன்னை நீ காத்து நிக்கிற அந்த பிள்ளைக்கு ஒரு கஷ்டத்தை கொடுக்கும் அப்படின்னு தனக்கு எதிரியாக இருந்த ஒரு எவ்வளவு மக்கள் இருந்தாலும் எல்லா மக்களையும் கோவப்படாம நிதானமா, எப்படி சொல்றது அப்படின்னா, அவமானங்களையும் கஷ்டங்களையும் கண்ணீர்களையும் அவங்க கொடுத்தாங்களோ அதையெல்லாம் சகிச்சு, நான் ஒரு சாமியாடி, எனக்குள்ள சாமி இருக்கு, அந்த சாமி எல்லா மக்களையும் காக்கும், நான் கோவிச்சா என் மேல இருக்க சாமியும் கோவிச்சிரும், அதனால நான் கோவப்படக்கூடாது, அவங்க பிள்ளை குட்டி நல்லா இருக்கணும் அப்படிங்கிற எண்ணம் கொண்ட பெருமக்கள். இதுதான் எட்டாவது குணம். சரிங்க, ஒன்பதாவது குணம் என்ன? என் மேல சாமி வரணும். ஒன்பதாவது குணம் என்ன தெரியுமா? என்னதான் நடந்தாலும், என்ன எப்படி எவ்வளவு காலம்தான் போனாலும், இன்னைக்கு இல்லாட்டினாலும் ஒரு நாள் என் மேல இருக்கிற சாமி, இந்த எல்லையில குடிகொண்டு இருக்கிற அந்த சாமியோட சக்தி, அந்த வலிமை இந்த குலமக்களுக்கும் இந்த கும்புக்கும் இந்த ஊர் மக்களுக்கும் புரிய வரும். அது வரைக்கும் அந்த தெய்வத்தை இடைவிடாம நம்ம எல்லாரும் வணங்கி வரணும்னு எல்லாத்தையும் ஒண்ணு சேர்த்து அந்த தெய்வத்துக்காக, அந்த குலதெய்வ எல்லைக்காக பாடு வர்றாங்களா அந்த பெருமக்கள். அந்த குணம் ஒன்பதாவது குணம். சரிங்க, பத்தாவது குணம் என்ன? சாமி என்னை தொடணும். அப்ப இருக்கிற பத்தாவது குணம் என்ன தெரியுமா? எப்படி சொல்றது அப்படின்னா, யார் என்ன நினைச்சாலும் பரவாயில்லையா, யார் என்னை காயப்படுத்தினாலும் பரவாயில்ல, எந்த எல்லைக்கு எனக்கு அதிகாரம் மாலை மரியாதை எது கொடுக்கலாட்டினாலும் பரவாயில்ல, ஆனா அந்த சாமிய எங்க இருந்தாலும், எந்த எல்லையில இருந்தாலும், எந்த மூலையில இருந்தாலும் அந்த தெய்வத்தை நான் நினைச்சுக்கிட்டே இருப்பேன். அந்த தெய்வம் என்னுடைய மூச்சு காத்தா எனக்குள்ள இருக்கும்னு அந்த சாமியாடிகள் கொண்ட பெரும் குணம்தான் பத்தாவது குணம். இன்னைக்கு இதை எதுக்கு சொல்றேன் அப்படின்னா, சாமியாடி வரும் மக்கள், சாமி ஒருத்தவங்க மேல வரணும் தொடணும் அப்படின்னா அந்த தேகம் சாதாரணமான தேகமாக இருக்காது, இத்துணை நல்ல எண்ணங்களும் அடங்கிய தேகமாக இருக்கும் அப்படிங்கிறது இந்த உலகத்துக்கு நான் அறிஞ்சதை எடுத்துரைக்கத்தான் இன்னைக்கு இந்த பதிவு. நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.